A very good morning to one and all. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது இப்படி ஒரு இவெண்ட்டில் கலந்துக்கிறதுல. அதுவும் நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்ட் மாஸ்டர்ஸ் சாம்பியன்ஷிப் என்ற 2025 நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இங்கே உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஃபிட்டாக எல்லாரும் இருக்கிறீங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம். It's wonderful. சொன்ன மாதிரி health is wealth. So ஒரு ஸ்போர்ட்டோ இல்லை ஒரு அத்லெட்டிக் ஸ்போர்ட்டோ நம்ம எப்போதும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும் லைஃப்பில். அதுதான் நம்மளை வந்து இன்னும் ஆக்டிவாக வச்சிட்ருக்கோம். அது உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம டெய்ஸி மேமை பார்க்கும்போது இன்னும் தெரசா மேமை பார்க்கும்போது இன்னும் எனக்கு வந்து பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அதுவும் at the age of 90 she's doing thisனா அது வந்து வேற லெவல். ஸோ நானும் விஷ்ணு அதான் சொல்லிட்டு இருந்தோம், it's something excellent. So எல்லாரும் இது ஒரு பெரிய இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். ஸோ எல்லாரும் ஒரு ஸ்போர்ட்டை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும், நம்ம லைஃப் ஃபுல்லாக ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நம்ம பண்ணணும். அதுவும் இல்லாமல் இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ அழகாக வருடா வருடம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்க சண்முகமூர்த்தி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். And for all the members who are actually supporting this event, from the sponsors and the participants here, I wish you all the best. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் and keep it going and wonderful. இன்னைக்கு இறைவனே நம்மளை சப்போர்ட் பண்றாரு. Climate is wonderful because usually இந்த டைம் பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருக்கோம், பட் நமக்கு ரொம்ப அழகா இருக்கு. I think you guys can do it well. Thank you so much. Thanks for the opportunity. Thanks a lot. Thank you guys. Thank you.
பெருமையாகவும் இருக்குது, பொறாமையாகவும் இருக்குது. ஏன்னா காலைல ஏஞ்சும் போது டெய்லி லைட்டாக ஒரு முட்டி வலியோடு தான் ஏஞ்சிக்கிறேன். ஆனால் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ச்சே, இப்படிலாம் இந்த வயசில் நம்ம இருந்தோன்னா I think we have achieved லைஃப்னு எனக்கு தோணும்னு எனக்கு ரியலைஸ் ஆகுது. So first of all madam சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் ரொம்ப பிளெஸ்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூர்த்தி சார் வந்து it's a fantastic human being. And எனக்காக அவர் லைஃப்பில் என்ன பண்ணியிருக்காரோ, நான் அவர் கேட்டு பண்ண ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். எனக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர் லைஃப்பில். இனிமேவும் அவர் என்ன கேட்குறாரோ ஃபார் அத்லெட்டிக்ஸ்க்காக தான் மட்டும் அவர் வந்து எப்போவுமே ஆர்வமாக ஏதாவது பண்ணணும், எல்லாருக்கும் ஏதாவது பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லுவார். ஸோ என்னால் பண்ண சின்ன விஷயம் தான் நான் பண்ணியிருக்கிறேன். சார் எவ்வளோ கேட்டாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடி. ஏன்னா சார் இல்லைன்னா நான் இந்த மேடையிலே இருந்திருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு மூர்த்தி சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அர்ஜுன் பிரதர், அவரும் எங்களோட ட்ராவல் வந்து கிட்டத்தட்ட எனக்கு 2013லேருந்து தெரியும். ஸோ I'm really happy இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஐசரி சார், அவரோட இப்போ ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கேன். சினிமாவில் என்னோட ஃபர்ஸ்ட் படமே வெண்ணிலா கபடி குழு ஸ்போர்ட்ஸு. அதுக்கப்புறம் கிரிக்கெட் படம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குஸ்தி விளையாடிட்டேன்.
அடுத்தது இப்போ ஒரு படம் பண்ண போகிறேன், திருப்பி ஒரு படம் பண்ண போகிறேன். பாக்ஸிங் படம் தான் மோஸ்ட்டாக. ஸோ அருண்ராஜ் டைரக்டரோட. ஸோ எனக்கு என்னன்னு தெரியல, அது ஸ்போர்ட்ஸோட ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஸ்போர்ட்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும். லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் எல்லாரும் சந்திக்கிறோம், நிறைய சேலஞ்சஸ் இருக்குது டே டு டே லைஃப்பில். அது பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும். அது வந்து ஒரு மோட்டிவேஷனும் ஒரு ஸ்பிரிட் டெய்லி காலைல ஏஞ்சிக்கும் போது நமக்கு கிடைக்கணும். அது எனக்கு வந்து நான் விளையாடின ஸ்போர்ட்ஸ்னால தான் கிடைக்குது என்றைக்கும். ஸோ என்னைக்காவது சோர்ந்து போனாலும் அந்த sports man in me always, ஏன்னா நானே எனக்கிட்ட பேசிப்பேன், இல்லை ஒரு நீ ஸ்போர்ட்ஸ் ஆள், நீ தோக்கவே கூடாது, ஜெயிச்சு ஓடுன்றது. அதுதான் ஸ்போர்ட்ஸ் சொல்லி கொடுக்கும். அண்ட் அதனால தான் நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கீங்க. இந்த ஏஜில் கூட இன்னைக்கு வந்து you're all running and still வின்னிங்னு சொல்லுவேன் நான். Hats off to all of you. And Arun Vijay brother, again an icon of fitness. நான் இப்போ கூட பார்த்தேன், லைட்டாக நடுவில் அவருக்கு அடிபட்டதுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா திருப்பி பைசப்ஸ்லாம் பயங்கரமாக ஏற்றிட்டு வந்திருக்கிறாரு. நானும் போய் ஜிம் பண்ணிடலாம் அப்படியே நேரம் இங்கேருந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரீதியாக வந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிறது I think that's the most important. Megnath sir சொன்ன மாதிரி sometimes when health is down, I think everything is wrong தான் சொல்லுவேன். ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா we can achieve anything in லைஃப்ங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். So for sports, play sports. நான் எல்லாருக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ஏதாவது ஒரு ஸ்போர்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை மென்டலி நம்மளை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஸோ இந்த இடத்துக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இனிமே வந்து சார் கூப்பிடவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன், நாங்களே வந்துருவோம் கூப்பிடலனாலும். அந்த அளவுக்கு எங்களுக்கு இது ஒரு function. And thank you Murthy sir, நீங்கள் பண்ணுற விஷயங்கள் உண்மையாகவே ரொம்ப பாராட்டணும் சார். அவருக்கு வந்து சினிமா அண்ட் அத்லெட்டிக்ஸ் அவருக்கு வந்து இரண்டு கண்கள் மாதிரி. அவர் வந்து ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ரெண்டு ஃபீல்ட்ஸ்லையும். And I wish him all the best and I wish everyone here please have a great great meet and please win. And பார்ட்டிசிபேஷனே ஒரு பெரிய விக்ட்ரின்னு நான் நினைப்பேன் இந்த ஏஜில். So hats off to all of you. Thank you so much. Thank you.
Chennai மாவட்டத்தினுடைய மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக்ஸ் மீட் 2025 இதை இந்த தொடக்க விழாவிற்கு இங்கே வருகை தந்து பேசி சென்றிருக்கிற மெம்பர் செக்ரட்டரி ரெட்டி அவர்களே மற்றும் இங்கே இந்த அத்லீட்டை சீரும் சிறப்புமோடு ஏற்பாடு செய்து அமர்ந்திருக்கிற இந்த அத்லீட்டினுடைய சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் செண்பகமூர்த்தி அவர்களே, அர்ஜுன் துரை அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற எஸ்என்ஜே அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர்கள் விஷ்ணு விஷால், அருண் விஜய் அவர்களே மற்றும் இங்கே மிகவும் ஆர்வத்தோடு மகிழ்ச்சியாக கலந்து கொண்டு பரிசுகளை வெல்ல இருக்கிற மாஸ்டர்ஸ்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன்.
நான் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தினால் அருமை அண்ணன் என்னை இங்கே அழைத்திருக்கிறார்கள். நான் பள்ளியிலே படித்து கொண்டிருக்கும் போதும், சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதும் நான் ஒரு அத்லெட். எனக்கு ரெண்டு மட்டும்தான் தெரியும். ஒன்று ரன்னிங், ரெண்டாவது கபடி. ஸோ இங்கே 30 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் இந்த மாஸ்டர்ஸ் அத்லெட் அப்படின்றாங்க. ஸோ எனக்கு முன்னாடியே மேகநாதன் ரெட்டி பேசிட்டாரு. அதே மாதிரி நானும் ஒரு மாஸ்டர்ஸ் தான் அப்படின்றதுல இங்கே சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க மாஸ்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டிவை எடுத்து அண்ணன் செண்பகமூர்த்தி அவர்கள் இந்த இதுலேயும் வந்து அவர் இவ்வளோ பிஸியாக இருந்துட்டு இருக்காரு. இந்த இதோட ஆர்வத்தோட இதை நடத்திக்கிட்டு இருக்காரு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது நான் இதில் கலந்துக்கிட்டதில். இதற்கு எஸ்என்ஜே அவர்கள் ரொம்ப உதவியாக இருக்கிறாருன்னு சொன்னாங்க. நிச்சயமாக வேல்ஸ் குரூப்பும் என்ன உதவி செய்ய வேண்டுமோ இந்த மாஸ்டர்ஸ் அத்லீட்ஸ்க்கு கண்டிப்பாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.